அண்ணா, உங்களை எதுக்கு ஊர்ல இருந்து வர சொன்னா ஒருத்தவங்க மூஞ்சி ஒருத்தவங்க பாத்துக்கின்னு மாசம் மாசம் உட்காந்துக்கிறீங்க?
ஏமா அவசரப்படுற? இருமா கேட்கறேன். இதெல்லாம் வாழ்க்கை பிரச்சனைமா இது. நீ பேசுற மாதிரி எடுத்தமா கவுத்தமாலாம் எதுவுமே செய்ய முடியாதுமா. நாளைக்கு போய் நீ வாழணும் அந்த இடத்துல. கேட்கறமா இருமா. ஏம்பா உனக்கு என்னதான்பா பிரச்சனை? எதுக்கு எடுத்தாலும் போன் பண்ணி வர வச்சுனே இருக்கிற. நாங்கள் வேலை வெட்டியில இருக்கிறோங்க. அடிக்கடி உங்க பஞ்சாயத்து தீர்க்கிறதா எங்களுக்கு வேலையா? எங்களுக்கு வேற வேலையே கிடையாதா வீட்டுல?
மச்சான், பேங்க்கு போல 5000 காசு போட்டிருக்காங்க மச்சான்.
சரி.
அதை ஒண்டியா எடுத்துக்கு பாக்குறா. எனக்கு அதுல பாதி பாகத்தை வாங்கி கொடுத்துருங்க, போதும்.
ஏம்பா ஏதோ பொம்பளைங்களுக்கோசம் அந்த கவர்மெண்ட்டே பார்த்து கொடுக்குற காசுப்பா இது. இதுக்கு போய் பிரச்சனை பண்ணிட்டுக்கிறியே, ஆம்பளைங்களா இது நல்லதாப்பா இதெல்லாம்?
மச்சான், இதே போலதான் பொங்கலுக்கு காசு போட்டாங்க, அதையும் எடுத்துக்கிட்டா 100 ரூபா கூட காசு தரல.
ஆ ஆ சரி.
அதுக்கு முன்னாடி பேங்க்ல காசு போட்டாங்க, அதையும் எடுத்துக்கிட்டா அதுக்கும் காசு தரல.
ஆ ஆ
இதே மாதிரி எல்லாத்துக்கும் காசு போட்டாங்க எடுத்துன்னு போயிட்டாங்கன்னா அப்ப நான் இதெல்லாம் எதுக்கு மச்சான் வீட்டுல ஒரு ஆம்பளை இருக்கா? சொல்லு, நீயே சொல்லு, நியாயத்தை சொல்லுங்க.
ஏம்பா ரேஷன் கார்டில் காசு போடுறதையும் கேட்குற, பேங்க் புக்கில் காசு போடுறதையும் கேட்குற, அதே நம்பி நீ உக்காந்துருப்பியா? நீ வேலை கிளைக்கு போய் சம்பாதிக்க மாட்டியாப்பா? ஆ டேய் நாதேரி தவப்பா, இந்த மாதிரி என் வாயே பார்த்துன்னுக்குற. நான் அந்தமான் தீவா தெரியுது என் வாயே? ஆ வந்தம்மா பிள்ளைகிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்கறதுக்கு இல்லாத நீ மட்டும் உக்காந்துக்கிற. ரெண்டு பேரும் புளி முட்டை மாதிரி உக்காந்துக்கிறீங்க. நான் தொண்டை தண்ணி வத்தி பஞ்சாயத்து பேசி விடுவேன், நீங்கள் உள்ளார போய் கறி மீன் சாப்பிட்டு போகிறதுக்கு வந்திருக்கிறீங்களா? ஆ வந்ததுக்கு ஏதாவது ரெண்டு வார்த்தை கேட்டு மிரட்டி விடுவோன்னு பார்த்தா இந்த மாதிரி என் வாயே பார்த்துன்னுக்குற. கேட்டதப்பா.
இதை கேட்குற மோன மருமோன, நீ பண்றது உனக்கே நல்லா இருக்கா? ஏதோ பாவம் ஒண்ணு மாத்த அவங்களே காசு போறாங்க, நீ இதுக்கு போய் சண்டை போடுற, இது நியாயமா? நானுன்னா உங்க மாமியார் வாங்கியிருந்தாங்க, நான் 1000 ரூபாய் கேட்டு தனிமா வாங்கி போய் நான் போய் கடையில் போய் குடிச்சிட்டு வரல. நீ அதே மாதிரி 1000 ரூபாய் கேட்கக்கூடாதா? நீ எல்லா காசும் கேட்கற, இது நியாயமா மருமோனா?
அட பாவி, எப்படி குடும்ப மானத்தை வாங்கினுக்கிறான் பாரு. எவ்வளோ டீசெண்டான அந்த பஞ்சாயத்தை கொண்டு போயின்னுக்கிறா. இவன் பிச்சை எடுத்த கதை இல்லாமடா உன்னை வந்து சொல்ல சொன்னாங்க. கேவலமா இருக்குடா. ஏமா நீ ஏமா கடப்பாறை முழுங்கின மாதிரி உக்காந்துக்கிற? ஏதாவது கேளாமா அந்தால? நீ ரெண்டு வார்த்தை கேளு, அப்பதான் நம்ம மேல அவனுக்கு மதிப்பு மரியாதை இருக்கும்.
ஏன்பா அந்த காசை கேட்கறிய? நல்லது கெட்டது பார்க்க போறியா? கடங்காசி அடிக்க போறியா? பண்ணி எதுக்கு கேட்கற?
ஆ, கடங்காட்சியா? ஆமா, நான் பட்டம் கடன் நிறைய இருக்கு, அடைக்கணும். 2500 அவளை எடுத்து சொல்லுங்க, 2500 வாங்கி கொடுங்க. எனக்கு பின்னாடி நிறைய பிரச்சனை இருக்கு.
ஏமாச்சான் இந்த காசை வாங்கி போய் கடையில கொடுக்கணும். ஆ அதுக்கு தான் இவ்வளோ போராட்டம் பண்ணி உக்காந்துக்கிற. குடிச்சியை அழிக்கணும்.
நல்லா வருவியா நீலாம்? புள்ள குட்டிகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுப்போன்னு பார்த்து தான் அந்த காசை கவர்மெண்டா கொடுத்தது. நீ குடிக்க போறேன்னு சொல்ற.
மச்சான் என்ன மச்சான் சர்வசமாக சொல்றீங்களா? மச்சான் இந்த பணம்லாம் உங்களுக்கு எப்படி கிடைக்குன்னு நினைக்கிறா? நாங்களாம் எப்படி பணத்தை அங்கே கொடுக்கறதுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி சலுகைலாம் வருது. உங்களுக்கு இன்னும் பணம் சர்வசாதாரணமாக வந்துடல, புரியுதா? எங்களோட உழைப்பு, எங்களோட மணி எல்லாம் அங்கே இருக்கு. அதுதான் மறுபடியும் உங்களுக்கு திரும்பி இங்கே வருது. அதை மறுபடியும் எடுத்து அங்கேயே கொடுக்குறோம். அப்புறம் நம்மளை நம்பி கடத்தை வந்து வச்சிருக்காங்களா, அவங்க நம்ம எங்கே மச்சான் போவாங்க? அப்புறம் அவங்க ஏமாந்துட மாட்டாங்களா?
மச்சான் நல்லா பேசுற மச்சான், பரவாயில்ல மச்சான். நீ ஏன் பேசல மச்சான்? ஒரு டீமா ஃபார்ம் ஆகி பேசின்னு வந்து உள்வாங்கின்னு பேசுற மச்சான். என்ன பண்றது, நீயா இருந்தா அந்த மாதிரி பேச மாட்ட. உனக்குள்ள ஒரு அண்ணியன் இருக்கான் பாரு, அவன் பேச வைக்கிறான் உன்னை. அந்த அண்ணியனை முடிச்சு விட்டா எல்லாமே சரியா போச்சு. ஆமா தங்கச்சி, இங்க நம்ம அப்பா இருந்தானே, எங்கம்மா போனா?
ஆனா நீங்க பேசிட்டு இருக்கக்குள்ள ஆமாண்ணா ஒரு மாதிரி நான் வந்து போயிட்டாருண்ணே.
நாசமா போனவனே, உன்னெல்லாம் பஞ்சாயத்து கூட்டின்னு வந்தது பழைய செருப்பால என்ன நானே அடிச்சுக்கிட்டேன்டா நாதேரி. தாய் கேள்வி, நான் அப்பவே சொன்னேன், என் பேச்ச கேட்டியா நீ? அந்த தார் மண்டைனா அந்த பஞ்சாயத்து கூட்டின்னு வர்றான்னு சொன்னேன். இப்ப என்ன பண்ணிட்டு போனான் பத்தியா, அசிங்கப்படுத்திட்டு போயிட்டான்.
ஓ என்ன வாழ வாழன்னு பேசி நிற்கிறீங்க? பஞ்சாயத்தை தீர்த்து வைக்கிறீங்களா இல்லையா? என்னைய மணி ஆகுது எனக்கு.
ஓ அதெல்லாம் முடியாதியா, பொம்பளைங்க கொடுத்த காசு பொம்பளைங்களுக்கு தாயா. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க போயா.
என்ன பண்ண முடியுமாவா? சரி, என்ன ஒன்றும் பண்ண முடியாது. உன் தங்கச்சிட்டு ஒரே லெட்டர்ல கைத்து வாங்கி கொடுத்துட்டு போ, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்.
அது லெட்டரா? என்ன லெட்டர்? என்னத்துக்கு நான் கையெழுத்து போட்டு கொடுக்கணும்?
யோ என்ன லெட்டரியா, என்னத்துக்கு லெட்டர் கேட்குற?
மச்சான் அந்த ஒரு லெட்டர் போதும் மச்சான் எனக்கு. ஆண்களால கைவிடப்பட்ட பெண்கள்னு சொல்லி சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு கவர்மெண்டால சலுகை நிறைய வாங்குறாங்கல்ல, அந்த மாதிரி பெண்கள் கைவிடப்பட்ட ஆண்கள்னு சொல்லி நான் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு கவர்மெண்டால வர சலுகை நான் வாங்கிக்கிறேன்.
யோ அதெல்லாம் பொம்பளைங்களுக்கு தான் சாத்தியம், ஆம்பளைக்கு சாத்தியம் கிடையாதுயா.
ஏன் சாத்தியம் இல்லை? பொம்பளைங்களுக்கு ஒரு நியாயம், ஆம்பளைங்களுக்கு ஒரு நியாயமா? ஆம்பளைங்கெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்கன்னா உடனே ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறாங்க. பொம்பளைங்க அதே போல விட்டுட்டு போயிடுறாங்கல்ல, அப்ப எங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுங்க, நாங்க வாழணும்ல. அப்ப எங்க வாழ்வாதாரம் பாதிக்குது இல்ல? என்னங்க இது நியாயமா இருக்குது?
அதை கவர்மெண்ட்ல தான் நீ போய் கேட்கணும்.
அதே போல நாங்களும் கேட்கறோம், நீங்க அதை போய் கவர்மெண்ட்ல கேட்டுக்குங்க. இப்ப பாக்கத்தை பிரிச்சு கொடுங்க.
ஐயோ ஆத்தா, இப்போ பொம்பளைங்க கிடைக்கிற சலுகை பூரா எல்லாத்தையும் கேட்பான் பழகுது. ஜீவனாம்சம், வேலை வாய்ப்பு, அவங்களுக்கு என்னென்ன ஸ்கீம் இருக்கோ எல்லாம் கேட்பான் பழகுது. அவனை விட்டுட்டு வா, நம்ம போயினே இருக்கலாம். தங்கச்சி அந்த பாகத்தை அவன்கிட்ட கொடுத்துட்டு அவன் எங்கன்னா குடிச்சு ஒழிட்டோம். அம்மா வாமா போலாம், நம்ம கிளம்பி.
நான் இருண்ணா, சாப்பிட்டு போவீங்க.
அவனுக்கே அந்த சாப்பாடை கொட்டுமா. ஏம்மா வாமா, ஏம்மா போலாம்.
ஐயோ, சாப்பாடு கூட சாப்பிடாத போறேன். அண்ணா நில்லுங்கண்ணா. அண்ணா.